வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக மின்சாரத்துறையிலிருந்து அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போ நம்ம தமிழக மின் வாரியத்திலிருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறுபதாயிரம் காலி பணியிடங்களும் என்னென்ன விதமான கேட்டகரியை ஃபில் பண்ண போகிறாங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி வரும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம தமிழக TNEB டிபார்ட்மெண்ட்லேருந்து அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாக இருக்குது. அந்த அப்டேட்டை பற்றி லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபில் பண்ண போகிறாங்க, அதாவது இபி டிபார்ட்மெண்ட் தான், அதில் என்னென்ன கேட்டகரி வேகன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அது என்னென்ன விதமான கேட்டகரி அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல இந்த அறுபதாயிரம் வேகன்சியும் field assistant, assistant account officer, junior assistant or accountants, அதுக்கப்புறம் assistant engineering, electrical, mechanical, civil, அதுக்கப்புறம் கேங்மேன் அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு விதமான கேட்டகரியில் இந்த அறுபதாயிரம் வேகன்சி பிரிக்க போகிறாங்க. ஆல்ரெடி கேங்மேனில் ஒரு ஐயாயிரம் பணியிடங்களுக்கான தேர்வு எல்லாமே முடிஞ்சு அது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்குது. அதையும் இதோட ஃபில் பண்ணி மீதி இருக்க வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறதா வந்து பார்த்தீங்கன்னா TNEB டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து இன்ஜினியரிங் ரிலவெண்ட்டான குரூப்பில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஐடிஐயில் ஏதாச்சும் ஒரு ட்ரேடு முடிச்சிருக்கணும். அப்படியும் இல்லை ப்ரோ நான் எதுவுமே முடிக்கலை, ஜஸ்ட்டு எயித்து இல்லை டென்த்து தான் முடிச்சிருக்கேன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போஸ்டிங் இருக்குது. கேங்மேன் கேட்டகரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அழகாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் அந்த கேங்மேனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு காட்டுறேன். அதனால் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனில் இருந்தாலும் சரி கவலைப்பட வேண்டாம். டிஎன்இபிலேருந்து சூப்பரான வேக்கன்சி இன்னும் கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆக போகுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேங்மேன் போஸ்ட்டுக்கு அஞ்சாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்து உங்களுக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் இதில் கண்டக்ட் பண்ணுவாங்க, அதை கிளியர் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் இதில் செலக்ட் ஆயிடலாம். அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ, ஏதோ ஒரு அப்டேட் வந்திருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. இதுதான் அதுக்கான அப்டேட்டு. இந்த பதினோராம் தேதி இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் உடனே நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி மாநில தலைவர்கள் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசியிருக்காங்க. அறுபதாயிரம் பணியிடங்கள் பெண்டிங்காக இருக்குது. கடந்த வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக எந்த ஒரு போஸ்டிங்கும் நிரப்பலை. மக்கள் மற்றும் தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் கேங்மேன் பணியிடங்களுக்கான பணி உத்தரவும் உடனே வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் மாநில செயற்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் கூடிய விரைவில் தீர்வு கண்டுட்டு அறுபதாயிரம் காலி பணியிடங்களை உடனே நிரப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு.
இதை வச்சு பார்க்கும்போது கூடிய விரைவில் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா TNEB டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு இந்த அறுபதாயிரம் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஒன்ஸ் இதை பற்றி முழுமையான அறிவிப்பு வெளியாயிருச்சுன்னா நம்ம சேனலை அதை பற்றி தெரியப்படுத்துவோம். அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.